ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹ. ஸ்ரீ பகவத் பாதார் ஆதிசங்கரர் ரசித்த கனகதாரா ஸ்தோத்ரம் தமிழில் தமிழாக்கம் பண்ணியதை நாம் வந்து இப்போ தமிழாக்கத்தில் பழகிக்கலாம். அங்கம் புலகமுற ஹரிமேனி தன்னை அனுபவித்து அணிசை நின் ஒளி நிறைந்த பார்வை துங்கமுறும் தம்மால முகத்தமையே சார்ந்து சுடரும் பெண் வண்டுகள் தாம் சூழ்ந்திருப்ப தொக்கும் மங்களம் சேர் மகாலட்சுமி அனைத்து நலமெல்லாம் வழங்குதிரல் நின் நின் கண் படைத்து விளங்குகின்றதம்மா பொங்கும் நிலன் அத்தனையும் பொழிவதுவேயாக பொருந்துக நின் பார்வையது என் மீது தாயே. இப்போ அதை வந்து ஸ்லோகமாக நம்ம படிக்கலாம். அங்கம் புலகமுற ஹரிமேனி தன்னை அனுபவித்து அணிசை நின்னொளி நிறைந்த பார்வை துங்கமுறும் தம்மால முகத்தமையே சார்ந்து சுடரும் பெண் வண்டுகள் தாம் சூழ்ந்திருப்பதொக்கும் மங்களம் சேர் மகாலட்சுமி அனைத்து நலமெல்லாம் வழங்குதிரல் நின் கண் படைத்து விளங்குகின்றதம்மா வழங்குதிரல் நின் கண் படைத்து விளங்குகின்றதம்மா பொங்கு நலன் அத்தனையும் பொழிவதுவேயாக பொருந்துகனின் பார்வையது என் மீது தாயே பொருந்துகனின் பார்வையது என் மீது தாயே. ஸ்ரீ மகாலட்சுமியே நமஹ. ராம் ராம்.